வீட்டில் விளக்கு வைத்த பின் மறந்தும் கூட இதை செய்து விடாதீர்கள். இப்படி செய்வதால் மகாலட்சுமி தாயாரை நாமே நம் வீட்டை விட்டு வெளியே அனுப்புவது போல் ஆகிவிடும். நம்முடைய முன்னோர் காலத்திலிருந்து தொன்று தொட்டு பின்பற்றி வரும் பழக்க வழக்கங்களில் ஒன்றுதான் காலை மாலை வீட்டில் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வது. இப்படி தீபம் ஏற்றி வழிபடுவதால் வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கும் என்பது ஐதீகம். அதனால் குளித்த பின் விளக்கு ஏற்றுவது நல்லது. அதே போல் விளக்கு ஏற்றுவதற்கு முன்பாக நாம் தலைவாரி நெற்றிக்கு திலகமிட்டு தலையில் பூ வைத்த பின்புதான் விளக்கு ஏற்ற வேண்டும். விளக்கு ஏற்றும் போது வெறும் நெற்றியுடனோ தலைவாராமலோ விளக்கு ஏற்றக்கூடாது. விளக்கு ஏற்றுவதே லட்சுமி கடாட்சத்தை பெறத்தான். வீட்டில் இருக்கும் பெண்கள் முதலில் லட்சுமி கடாட்சத்துடன் இருந்தால்தான் அந்த வீட்டிற்கும் லட்சுமி கடாட்சம் என்பதை கிடைக்கும். அதே போல் விளக்கேற்றியவுடன் சாப்பிடக்கூடாது. விளக்கு வைத்த பின் வீட்டை பெருக்கி குப்பையை அள்ளி வெளியே கொட்டக்கூடாது. இதனால் வீட்டில் இருக்கும் ஐஸ்வர்யத்தை நாமே வெளியே கொண்டு வீசுவது போல் ஆகிவிடும். அதிலும் மாலையில் விளக்கு வைத்த பிறகு வீட்டை கூட்டவே கூடாது. அதே போல் வீட்டில் விளக்கு ஏற்றி சிறிது நேரம் கழித்து விளக்கை குளிர்வித்த பின்புதான் கோவிலுக்கு செல்ல வேண்டும்.